வணக்கம். PKN செய்திகளை வழங்குவதற்காக நான் தமிழ்கவி. முன்னாள் திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் கே. குப்பன் அவர்களின் இளைய மகன் கே. மோகன் இரண்டாம் ஆண்டு நினைவு தினத்தினை முன்னிட்டு திருவுருவப் படத்தை திறந்து வைத்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. முன்னாள் திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் கே. குப்பன் அவர்களின் இளைய மகன் கே. மோகனின் இரண்டாம் ஆண்டு நினைவு தினத்தினை முன்னிட்டு திருவொற்றியூர் காலடிப்பேட்டையில் அதிமுக 11வது வட்ட பிரதிநிதி நாகராஜ் ஏற்பாட்டில் கே. குப்பன் அவர்கள் தலைமையில் மோகனின் திருவுருவப் படத்தை திறந்து வைத்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. அனைவருக்கும் புடவை மற்றும் பிரிஞ்சி உணவு வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து காலடிப்பேட்டையில் உள்ள தெய்வ சிகாமணி நடுநிலைப் பள்ளியில் பள்ளி மாணவர்களுக்கு நோட்டு புத்தகம், பேனா வழங்கப்பட்டது. இதில் சித்ரா பாஸ்கர், மோகன், பாலாஜி, ராஜபாபு, ஜெகன், ஹரி, மணி, விஜி, தயாளன், குட்டியப்பன், கார்த்திக், லக்ஷ்மி, மோகன், அருண், கண்ணன், தினேஷ், கணேஷா, ஹரி, சங்கர், கார்த்திக் ஆகியோர் கலந்து கொண்டனர்.